அனைவருக்கும் வணக்கம். ஹானரபிள் ஸ்ரீலங்கன் ஸ்பீக்கர், இலங்கையினுடைய பத்தாவது சபாநாயகர், ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய பத்தாவது சபாநாயகனுடைய கல்வி தகமை போலியானது என்பது இப்போது அந்த பல்கலைக்கழகம் அவர் பட்டம் பெற்றதாக சொல்லப்பட்ட அந்த பல்கலைக்கழகமே அதை உறுதிப்படுத்தி இருக்கின்ற தகவல்கள், செய்திகள் இவையெல்லாம் நீங்கள் அறிந்த விஷயம். இலங்கையினுடைய ஒரு சபாநாயகருடைய கல்வி தகமை என்பது போலியாக சமர்ப்பிக்கப்பட்ட ஒன்று என்று சொல்கின்ற போது இது முழு நாட்டுக்குமே இழுக்கான ஒரு செயற்பாடாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய சபாநாயகர் பதவிகளை இதுவரை காலம் இருந்தவர்கள் படி படிப்பறிவு குறைந்தவர்கள் கூட இருந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த இவர் கல்வி தகமையாக இந்த குவாலிபிகேஷன், இந்த தராதரம் இருக்க வேண்டும் என்று, அதாவது கலாநிதி பட்டம் இருக்க வேண்டும் என்று எந்த சட்டத்திலும் இடம்பெறவில்லை. அவ்விதமாக இருக்கிற போது நாங்கள் படித்தவர்களை ஆட்சிக்கு கொண்டு வருகிறோம், படித்தவர்களை அரசாங்கத்துக்குள்ளே முக்கிய அமைச்சுகளை நியமிக்கிறோம், படித்தவர்களை சான்ஸ் கொடுக்கிறோம், படித்தவர்களை கொண்ட அரசாங்கம், படித்தவர்களை கொண்ட அரசாங்கம், படித்தவர்களை கொண்ட அரசாங்கம், இப்படியாக பிரச்சாரம் செய்து ஒரு போலியான இந்த கலாநிதி பட்டத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒருவரை சபாநாயகராக கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த அரசாங்கத்தின் மீதான மக்களினுடைய நம்பிக்கை என்ன என்ற கேள்வி இப்போது வலுவாக வலுக்கிறது பெரிய அளவிலே. இதான் நீங்க நாங்க முன்வைக்கிற கேள்வி. ஒரு சபாநாயகராக இருக்கக்கூடியவர் இப்படியான போலி சான்றிதழை சமர்ப்பித்து மக்களையும் இந்த நாட்டையும் ஏமாற்ற முடியும் என்று சொல்லி சொன்னால் இந்த அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய ஏனைய முக்கிய பதவிகளில் இருக்கக்கூடியவர்களுடைய கல்வி தகமையும் சரியானதாக இருக்குமா என்ற கேள்வி நோமலா வலுக்கிறது என்னவோ உண்மைதானே. இவையெல்லாம் சொல்ல போகிற போது நீ யார், உனக்கேன் இந்த கேள்வி, நீ ஒரு அரசியல் அந்த கட்சியில் உள்ளவன், இந்த கட்சியில் உள்ளவன், அது சொல், இப்படியெல்லாம் என் மீது நீங்க சேறுவாரி பூசலாம், அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப இந்த நடந்திருக்கிற விஷயம் சரியா பிள்ளையா என்பதை நாங்கள் கேட்கிறோம். சரியா பிள்ளையா என்பதை நீங்க யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு சாதாரணமான ஒருவர் ஒரு இன்டர்வியூ ஒன்றுக்கு போற போது ஒரு போலியான சர்டிபிகேட்டை சமர்ப்பித்து அவர் அந்த வேலையை எடுத்து திரும்ப அதை கண்டுபிடிக்கப்படுகிற போது அவருக்கு இலங்கையினுடைய சட்டக்கோவையின் அடிப்படையில், இலங்கையினுடைய நீதித்துறையின் அடிப்படையில் அவருக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை என்ன? அந்த தண்டனை என்பது பாரிய ஒரு தண்டனை. அது ஒரு மோசடி, அதே ஒரு அரசாங்கத்தை ஏமாற்றிய குற்றச்சாட்டு, போலி ஆவணத்தை தயார்படுத்திய குற்றச்சாட்டு, இப்படி இருக்கிறது. ஆக சாதாரண ஒருவருக்கு இப்படியான பாரிய தண்டனைகளை இலங்கையினுடைய சட்டத்துறை கொடுக்க முடியும் என்று சொன்னால் இலங்கையினுடைய ஒட்டுமொத்த மக்களையும் போலி சான்றிதழை காட்டி ஏமாற்றி இருக்கக்கூடிய இந்த சபாநாயகருக்கு, இலங்கையினுடைய சபாநாயகருக்கு இந்த அரசாங்கம், இந்த இலங்கையினுடைய நீதித்துறை, இலங்கையினுடைய சட்டத்துறை கொடுக்கக்கூடிய அதிகபட்ச தண்டனையை இவருக்கு வழங்குவார்களா என்ற கேள்வியை முன்வைக்கிறோம். அப்படி வழங்குகின்ற போது இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்குள்ள நன்மதிப்பு மேலும் கூடும். அப்படி வழங்காத விடத்து ஏனைய அரசாங்கங்களைப் போலதான் இந்த அரசாங்கம் தங்களவர்களை காப்பாற்ற முயல்கிறது என்ற சிந்தனை பொதுவாக எல்லா இடத்திலுமே போகும். இது மட்டுமல்ல, மிக முக்கியமான ஒரு விஷயம், இப்ப எதிர்கட்சியினர் இவருடைய சபாநாயகருடைய இந்த கல்வி தகமை போலியானது என்பதை காட்டி இவர் மீதான ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்போகிறார்கள். பாருங்க, இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையில் இவர்களை, இந்த சபாநாயகரை, சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையில் சபாநாயகரை அனுரகுமார திசாநாயக் அவர்களினுடைய ஜேவிபி அரசாங்கம் பாதுகாக்க போகிறதா அல்லது அவருக்கு தண்டனையை கொடுக்க போகிறதா என்பது இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையின் மூலம் தெரிய வர இருக்கிறது. இதில் இருந்து இந்த அரசாங்கத்தை தராசில் வைத்து நிறுத்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. இந்த கருத்துக்களை சொன்னபடியால எங்கள் மீது நீங்கள் பல்வேறுபட்ட விமர்சனங்களை முன்வைக்கலாம், பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம். நடப்பவை நடக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. கருத்துக்களை சொல்லக்கூடிய இலங்கையினுடைய கருத்து சுதந்திரம் கொண்ட ஒருவனாக நான் என்னுடைய கருத்தை வெளிப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.